வணக்கம். பீச் பழம் பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறம் கலந்த பீச் பழங்களின் பூர்வீகம் சீனா. பீச் சாகுபடி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என சமீபத்தில் தொல்பொருள் கண்டுபிடிப்பு கூறுகிறது. சீனாவிலிருந்து பீச் பழம் பெர்ஷியாவிற்கு சென்றது. அங்கிருந்து கிரேக்க மற்றும் ரோமானியர்களை அடைந்தது. இதை ஸ்டோன் பழங்கள் என்று அழைக்கின்றனர். பேரிக்காய், ஆப்பிள், பாதாம், பிளம் போன்ற ரொசேஷியன் தாவரியல் குடும்பத்தை சேர்ந்த பீச் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கொண்டது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க பீச் பழம் உதவும். இப்பழத்தில் வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. எனவே இரும்புச்சத்து குறைபாடு அல்லது உடலில் ரத்தம் குறைவாக இருப்பவர்கள் தினமும் ஒரு பீச் பழத்தை சாப்பிட்டால் ரத்தத்தின் அளவை அதிகரிக்கலாம். கோடையில் வெயிலில் சென்று களைப்புடன் வருபவர்கள் பீச் பழத்தை சாப்பிடலாம். ஏனெனில் இதில் நிறைந்துள்ள நீர்ச்சத்து உடல் வறட்சியை போக்குகின்றது. மேலும் அதிகப்படியான பீட்டா கரோட்டின் கண்களுக்கு செல்லும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கண் பார்வை அதிகரிக்க உதவுகிறது. லைகோபின் மற்றும் லூசின் சத்துக்கள் புற்றுநோய் மற்றும் மேகுலர் டீஜெனரேஷன் எனும் கண் பார்வை குறைபாட்டை சரி செய்கிறது. பீச் பழத்தில் வைட்டமின் ஏ, சி அதிகம் உள்ளது. இதை வைத்தும் ஃபேஷியல் செய்தால் சரும சுருக்கங்கள், சரும துளைகளில் உள்ள அடைப்புகளை நீக்கி முகம் சுத்தமாகவும் பொலிவுடனும் இருக்கும். கரும்புள்ளிகள் மற்றும் முகத்தில் இருக்கும் சுருக்கங்களை தடுக்கிறது. மன அழுத்தம், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களை பீச் பழங்கள் உதவுகிறது. இரவில் படுக்கும் பொழுது தோலுடன் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் அமைதியான தூக்கம் கிடைக்கும். நன்றி.